திருச்சியிலேருந்து லால்குடி போகிற வழியில் மாந்துறைங்கிற கிராமத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு நம்ம இப்போ போகிறோம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது ஐம்பத்தி எட்டாவது தலம். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார்.
சாமி பேர் ஆம்ரவனேஸ்வரர், அம்பாள் பேர் வாலாம்பிகை அம்பாள், அருணகிரிநாதர் திருஞான சம்பந்தர்.
ஆ.
தேவாரம் திருப்புகழ் பாடப்பட்ட ஸ்தலம். மான் மிருகண்ட ரிஷி இந்திரன் பூஜை பண்ண கோவில். திருஞான சம்பந்தர் காவேரி வடகரை மாந்துறை அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காருங்க.
ஆ. மூல நட்சத்திரம்
மூலம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரிகார நட்சத்திரம் அர்ச்சனை பண்ணிக்கலாம், தரிசனம் பண்ணிக்கலாம்.
எப்படி ஒரு அதாவது ஒரு வாரம் வந்தால் போதுங்களா, இல்லை எத்தனை வாரம்?
இல்லை மூணு வாரம் வரணும்.
மூணு வாரம் தொடர்ந்து.
மூணு மூணு மூலம் மூணு பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளவங்க வரணும். மூணு மூணு வாரம் வரணும்.
ஆ, வந்து சிவனுக்கும் அம்மன்.
சிவனுக்கும் அம்பாளுக்கும் வழிபட்டுட்டு போனாலே போதும், சகல தோஷங்களும் நீங்கிடும்.
இது அபிஷேகம்லாம் இனிமேட்டு தான் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாங்க, கொரோனா முடிஞ்சு தான் அபிஷேகம்லாம்.
கொரோனா முடிஞ்சு பக்தர்களுக்கு. சரி.
சரி,
இது எத்தனை வருஷம் பழமையான கோயில்?
இது சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நாலு யுகமாக இருந்ததாக சொல்கிறாங்க. மிருகண்டேஸ்வரர், ஆம்ரவனேஸ்வரர், சுத்தரத்னேஸ்வரர், திரேகதேஸ்வரர் நாலு யுகமாக இருந்ததாக சொல்கிறாங்க ஸ்தல புராணத்தில்.
ஆ.
ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலில் வந்து கொ குளத்த தூர்வாரும் பொழுது இந்த ரெண்டு நந்தி சிலையும் கிடச்சிது. இன்னொரு வீட் கோயிலுக்குள்ளே ஒரு சிலை இருக்குது, அதெல்லாம் கிடச்சிச்சு.
ஆ.
சுத்தம் பண்ணாங்க.
சரி.
இது ப பரிகாரத்தலம். மூ மூல நட்சத்திரமும் புரட்டாதி நட்சத்திரமும் பிறந்தவங்க பரிகாரம் பண்ணுறவங்க இந்த கோயிலுக்கு வருவாங்க.
ம்.
அப் நான் தே சாமி சமய சேவை குறவர்கள் நாலு பேர் இருக்காங்கள்ல, அப்பர், சுந்தரர், தேவாரம், இவங்கெல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலம். மாணிக்கவாசகர் இவங்கெல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலமாப்பா.
கருப்பு சாமி கோயில்.